நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளருவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஜெபத்தை கேட்கும் கர்த்தர் என்பதே. மலடியாயிருந்த அன்னாள் மிகவும் அவமானம் அடைந்தவளாக சீலோவிலே சேனைகளின் கர்த்தரிடத்தில் வந்து மிகவும் அழுது தன்னுடைய கர்ப்பம் திறக்கும்படியாக வேண்டிக் கொண்டாள். அவள் கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணினபடியே பிறந்த மகனான சாமுவேலை கர்த்தருடைய ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தாள். அங்கிருந்த ஆசாரியனான ஏலி அன்னாளை ஆசீர்வதித்தான். பிறகு ஒவ்வொரு வருடமும் பிள்ளையாண்டான் சாமுவேலை பார்க்கும்படியாகவும் அவனுக்கு வேண்டியவைகளையும் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஆசாரியனான ஏலி அன்னாள் மற்றும் எல்கானா தம்பதியாருக்கு இன்னும் பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதித்தான். அப்படியே கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்து இன்னும் 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் பெற்றெடுக்கும்படியான வரத்தை கர்த்தர் கொடுத்தார். சாமுவேலோ சீலோவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்து பெரியவனானான். தனக்கு சாமுவேல் என்ற மகன் பிறந்ததற்கு பிறகு அன்னாளோ கர்த்தரிடத்தில் தனக்கு இன்னும் பிள்ளைகள் வேண்டும் என்று அவள் ஜெபிக்கவில்லை. ஆனாலும் கர்த்தரோ அன்னாள் மேல் கடாட்சம் வைத்து 5 பிள்ளைகள் அவளுக்கு பிறக்கும்படியான கிருபையை கொடுத்தார். பிரியமானவர்களே, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக தம்முடைய கிருபையினால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் நம்முடைய ஜெபம் செய்த பொருத்தனைகளின்படியே தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் இன்னும் அதிகம் அதிகமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்தும், உம்முடைய வாக்குத்தத்தங்களின்படியே எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.